சுத்தப்படுத்திடுச்சு. அப்போ அந்த சமயத்தில் நீங்க காரம் தகுந்த உணவுகளை எடுத்துக்கங்க. அதே மாதிரி உணவு ஆறி போன உணவுகளை சாப்பிடாதீங்க. கொஞ்சம் சூடு கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும், உடம்பு இன்னும் கொஞ்சம் ஹீட் அதிகப்படுத்தி அதை வெளியில தள்ளும். ஸோ புரிஞ்சாங்க மேடம் நான் சொல்றது? அப்ப சளி பிடிச்சதுன்னா மருந்து மாத்திரை சாப்பிட்றதை நிறுத்திடுங்க. இந்த மாதிரி சப்போர்ட் உள்ள சில உணவு முறையில இல்லை வாழ்வியல் முறையில் பின்பற்றுங்க. ரெஸ்ட் கொடுக்கணும், அப்பதான் அது சரியாகும். பாருங்க, தும்மல் ரொம்ப சாதாரண விஷயம். தும்மலை தும்மலா விட்டுருங்க மேடம். ஸோ சளியே பிடிக்காம இருக்கிறதுக்கு இப்போ நான் ஃபார்முலா சொல்றேன். சளியை பத்தி நான் புரிய வச்சுட்டேங்க. நம்ம கண்ணுல வந்தா என்னங்க அதுக்கு பேரு? பூளை. மூக்கில் வந்தா, வாயிலிருந்து வந்துச்சுன்னா கோலை, காதுல வந்துச்சுன்னா சீலு, கொப்பளம் வச்சு வெளியே வந்துச்சுன்னா சலம். மொத்தத்துல தொண்டைக்கு மேல வெள்ளை மலம் சேரக்கூடாது, ஒயிட் டாய்லெட். நான் சொன்னது சிம்பிள், அவ்வளவுதான். தொண்டைக்கு மேல் வெள்ளை கழிவு சேரக்கூடாது. அது சேராம பாத்துக்கிறதுக்கு நம்ம முன்னோர்கள் நிறைய வழிமுறை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப முக்கியமான வழிமுறை ராமலிங்க வள்ளலார் கொடி எப்படி இருக்குதுங்க மேடம்? மஞ்சள் வெள்ளை. அதாவது அந்த கொடியினுடைய தத்துவம் சுத்த தேகம். அடி வயிற்றில் மஞ்சள் மலமும் தொண்டைக்கு மேல் வெள்ளை மலமும் சேராம பாத்துக்கிறது கொடியினுடைய தத்துவம் தாங்க. அவங்க சுத்த தேகம், நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அவங்க சுத்த தேகம். நான் நான்வெஜ் சாப்பிட்றது தப்பு இல்லை நான் சொல்லலைங்க. அவங்க தொழிலை பொறுத்துங்க, அவங்க வேலையை பொறுத்துங்க. நான் நான்வெஜ் சாப்பிட்றது அதுக்காக நான்வெஜ் சாப்பிட்றவங்கள தப்புலாம் சொல்றதெல்லாம் கிடையாது. உடல் ஆரோக்கியத்தை கருதி ஒரு 40 வயசுக்கு மேல நிறுத்திக்கன்னு சொல்லுவேன், அவ்வளவுதான். மற்றபடி நான்வெஜ் சாப்பிட்ற மனுஷனே இல்லை அப்படி இப்படி அதெல்லாம் கிடையாது. அது இறைவன் பண்ணதுங்க, முடிவு பண்ணி வச்சதுங்க. அதை தப்பு சரிங்கிற விஷயத்துக்குள்ளேயே நான் வரவே மாட்டேங்க. ஓகேங்க, சொல்லிடுறேங்க. அப்போ சளியை பிடிக்காம இருக்கணும் அப்படின்னா ரெண்டு வழிமுறை பின்பற்றுங்க, சளியை பிடிக்காது. முடிஞ்சா மூணாவது வழிமுறை சொல்லி கொடுத்துருவாங்க இன்னைக்கு. ஒண்ணு, காலையில எந்திரிச்சிங்கன்னா வாய் கொப்பளிச்சிட்டோம் அல்லது பல்லு விளக்கிட்டோம், டீ காஃபிலாம் சாப்பிட்றதுக்கு முன்னாலங்க நான் சொல்றது, ஒரு சின்ன டீஸ்பூனா இருந்தா 2 டீஸ்பூன், பெரிய டீஸ்பூனா இருந்தா ஒரு டீஸ்பூன்ல அல்லது 1.5 டீஸ்பூன் வாயில எண்ணெயை ஊத்திடணும். துப்பிடக்கூடாது, முழுங்கிடக்கூடாது. 20 நிமிஷத்துக்கு மேலையும் போகக்கூடாது, கம்மியாகக்கூடாது. 20 நிமிஷத்துக்கு மேலையும் போகக்கூடாது, கம்மியும் ஆகக்கூடாது. உங்க பாட்டுக்கு உங்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருங்க வீட்டுல. ஆனா வாயில மட்டும் எண்ணெய் இப்படி இருக்கணும். ஓகே வாங்க மேடம். 20 நிமிஷம் கழிச்சு செடியிலையோ பூச்சி மேலேயோ துப்பிடாதீங்க, செத்து போயிடும். அது ஏன்னா சிவபெருமானுக்கு ஒரு பேர் இருக்கு, நஞ்சுண்ட கண்டன் ஒரு பேர் இருக்கு. உடம்புல உள்ள நஞ்சை பூரா இழுத்து கொண்டு வந்து இங்கதான் வைக்கும். வச்சதுனால நஞ்சுண்ட கண்டன் ஒரு பேர். அப்போ அந்த கழிவுகளை பூரா நஞ்சை பூரா இங்க